ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, இந்த ஆறுமுகனின் வார்த்தையை ஒருமுறை கேள். உன் மனது எப்போதும் பேசிக்கொண்டே இருக்கிறது. அது கடந்த காலத்தின்படியே உன்னை எப்போதும் வழிநடத்துகிறது. உன் எதிர்காலத்தை அறிந்தவன் நான் கூறுகிறேன். உன் மனதின் சலசலப்புகளுக்கு ஏன் அடிபணிகிறாய்? உனது எதிர்காலத்தை நிர்ணயப்பவன் உன் அப்பன் முருகன். பிள்ளையே, என்னை முருகா என்று அழைத்துவிட்டாய். உன்னை நான் எப்படி உன் போக்கில் விடுவது? உன் வாழ்வில் பல அற்புதமான மாற்றங்கள் நடைபெற இருக்கிறது. அப்பன் முருகனின் வார்த்தையாக இதை எடுத்துக்கொள். உன் மனதில் என் நாமத்தை கூறிக்கொண்டே இரு. பிள்ளையே, நன்றாக கேள். உன் வாழ்க்கையில் யாருடன் எப்படி பேச வேண்டும், யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எத்தனை தூரம் நெருக்கம் கொடுக்க வேண்டும், இதை புரிந்து கொள்ளாமல் நீ நடக்கிற வரை பிள்ளையே, உனக்கு எதிரி யாரும் இல்லை. நீயே உனக்கு எதிரியாகி விடுகிறாய். நீ யாருக்கும் தீங்கின்றி நடக்கலாம். ஆனால் அறிவில்லாமல் நடந்தால் தீங்கு உன்னை வந்து சேரும். அதனால் நான் சொல்வது, முதலில் உன் மனதை தெளிவாக வைத்துக்கொள். யாரை நம்ப வேண்டும், யாரை தூரத்தில் வைக்க வேண்டும் என்பதை அறிந்தவனின் வாழ்க்கை நிலையானது. வார்த்தைகளை எங்கே பயன்படுத்த வேண்டும், எங்கே மௌனம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்தவனின் பாதை பாதுகாப்பானது. பிள்ளையே, இந்த அறிவு உனக்குள் இருக்கிறது. ஆனால் நீ விழிப்பு நிலையோடு இல்லை. நீ உன்னை உணர்ந்து நடந்த அந்நாளிலிருந்து உலகம் உனக்கு எதிரி அல்ல. உனக்கு முருகன் இருக்கேன். உனக்கு பாதை காட்ட முருகன் நான் இருக்கிறேன். பிள்ளையே, வாழ்வில் எனக்கு மட்டும் ஏன் கடவுள் இவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்கிறார் என்று யோசிக்கிறாயா? எவ்வளவு உனக்கு பிரச்சனைகள் வருகின்றதோ அந்த அளவு உன்னுடைய கர்மவினைகள் அனைத்தும் விரைவில் தீர்ந்துவிடப் போகிறது என்று அர்த்தம். விரைவில் உனக்கு மகிழ்ச்சியான வாழ்வு ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் கவலை கொள்ளாமல் பிரச்சனைகளை தைரியமாக எதிர்கொள். பிள்ளையே, உனது மனமே உனது மிகப்பெரிய தோழனும் அதே நேரத்தில் மிக வலிமையான எதிரியும் ஆகும். அது ஒரு குரங்காட்டியின் கையில் இருக்கும் குச்சியைப் போல் உன்னை தன் இஷ்டப்படி ஆட்ட முயல்கிறது. ஆனால் பயப்படாதே, உன் மனதை அடக்க வைக்கும் சக்தி உனக்குள் இருக்கிறது. அதனை நான் உனக்குள் விதைத்து வைத்துள்ளேன். மனம் குழப்பம் தரும் போதெல்லாம் ஓம் சரவணபவ என்று சொல். அந்த ஒலி உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும். நீ எண்ணத்தின் அடிமையாக அல்ல, ஆன்மாவின் அரசனாக வாழ்வதற்கு நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். உன் மனம் எவ்வளவு அலைந்தாலும் என் அருளின் ஒளி உன்னை மீண்டும் உண்மையின் பாதைக்கு இழுத்து வரும். நீ என்னை அழைத்த அந்த நொடியில் முருகன் நான் உன் உள்ளத்தில் எழுந்து நிற்கிறேன். அதனால் என் பிள்ளையே, மனதை வெல்ல முயற்சி செய். ஏனெனில் மனதை வென்றவனே உலகத்தையும் வெல்வான். பிள்ளையே, எதுவும் நடக்கவில்லை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் உனக்காக அமைத்த பாதை இன்னும் மண்ணுக்குள் வேரூன்றி வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ காணவில்லை என்பதற்காக அது இல்லை என்று நினைக்காதே. நீ சிரமப்பட்ட நாட்கள் வீணாகவில்லை. அந்த சிரமங்களே உன்னை மேலே ஏற்றும் படிகள் ஆகின்றன. ஏணிப்படியில் நின்றிருந்த காலம் முடிந்தது பிள்ளையே. இனி நீயே ஏணியில் ஏறும் காலம் தொடங்கியுள்ளது. உன்னை சுற்றி சிலர் உன்னை நம்பாமல் பேசலாம். உலகம் உன்னை சோதிக்கலாம். ஆனால் என் நாமம் ஒன்றே உனக்கு அரணாகும். வேலும் மயிலும் சேவலும் உன்னோடு நிலைத்திருக்கும். இன்றிலிருந்து மனதில் ஒரு எண்ணம் வை, மாற்றம் ஆரம்பித்துவிட்டது, அது எனக்கே வரும். அந்த எண்ணம் உன் வாழ்வில் அருளின் வாசல் திறக்கும் சாவியாகும். அஞ்சாதே பிள்ளையே, உன்னுடைய நாள் வந்துவிட்டது. பிள்ளையே, உன் வாழ்வில் நீ அனுபவித்த துன்பங்களும் துரோகங்களும் உன் மனத்தின் ஆழத்தில் இன்னும் பதிந்திருப்பதை நான் அறிந்திருக்கிறேன். அந்த வலி உன் இரவுகளிலும் நிம்மதியை கெடுத்து வாட வைக்கிறது. ஆனால் பிள்ளையே, இனி அந்த காயங்களை நான் ஆற்றுவேன். உன் இதயத்துக்கு நான் மருந்தாக இருப்பேன். உன் கண்ணீரை நான் துடைப்பேன். உன் உயிரில் அமைதி மலரச் செய்வேன். இன்று இரவு நீ உறங்கும் போது என் அருள் உன் மனதைச் சுற்றி ஒளியாக பரவட்டும். அந்த ஒளி உன் காயங்களை நிம்மதியாக ஆற்றட்டும். இனி எந்தக் கஷ்டமும் எந்தத் துரோகமும் உன் வாழ்வில் குறுக்கே வராது. உன் பாதை என் அருளால் சுவாசத்தோடு கலந்திருக்கட்டும். முன்னேற்றத்திற்கான வழியை கையில் எடுத்து முயற்சி செய். கடந்த காயங்களை மறந்துவிடு. வரவிருக்கும் எதிர்காலத்திற்காக உன் வாழ்க்கையை புதிதாக மாற்றி அமைத்து வா. உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் பக்கபலமாக இருப்பேன். பிள்ளையே, உனக்கு துன்பம் கொடுத்தவர்கள் எப்போது உன்னை விட்டு விலகினார்கள் தெரியுமா? அது நீ விழித்து கொண்ட அந்த நொடியில்தான். ஒவ்வொரு நாளும் விலகிய உறவை நினைத்து கலங்கினாய். அந்த கலக்கத்தின் ஆழத்தில் நீ மூழ்கிக் கொண்டிருந்தபோது அங்கிருந்து உன்னை நான் மீட்டு எடுத்து வைத்தேன். உன் அறிவை மங்க வைத்து, உன் தன்மானத்தை தரையில் போட்டு மிதித்து, உன் அன்பை தகுதி இல்லாதவரிடம் ஒப்படைத்து, நீயே எனது எல்லாமாகி விடு என்ற மாயையில் நீ உன்னை அடிமைப்படுத்திக் கொண்டாய். ஆனால் அந்த அடிமை சங்கிலியிலிருந்து உன்னை நான் மீட்டு எடுத்துவிட்டேன். இப்போது உன் மனம் அதிலிருந்து விடுபட்டிருக்கிறது. நீ யாரிடம் அன்பு வைத்தாலும் என் மீது உன் நம்பிக்கை தளரவில்லை. கந்தன் தான் என் தந்தை என்ற உறுதி உன் இதயத்தில் உறைந்து கிடக்கிறது. அதனால்தான் உன்னை நான் காப்பாற்றி வைத்திருக்கிறேன். உன்னை சுற்றி நான் நெருப்பு வளையம் இட்டுள்ளேன். அதில் நீ பத்திரமாக இருக்கிறாய். அந்த நெருப்பு உன்னை சுடாது. அந்த வளையத்திற்குள் யாரும் நுழைய முடியாது. இனி மகிழ்ச்சியோடு இரு.
கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும்.